தமிழக வெற்றி கழக கட்சியின் சின்னமான விசிலுக்கு பால் அபிஷேகம் செய்து தேங்காய் உடைத்து பூஜை செய்த பெண் நிர்வாகிகள் விசில் வடிவில் கேக்கை வெட்டி பொதுமக்களுக்கு கேக் மற்றும் விசில் வாங்கினர். நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் விசில் சின்னம் ஒதுக்கியது. சின்னத்தை அறிவித்த சில மணி நேரத்திலேயே தமிழக வெற்றி கழகத்தினர் பொதுமக்களுக்கு விசில் மற்றும் இனிப்புகளை வழங்கி விசிலை ஊதி வாக்கு சேகரிக்க தொடங்கிவிட்டனர். திருவொற்றியூர் தொகுதிக்கு உட்பட்ட சாத்துமா நகர் கிராமத்தெரு பகுதியில் தமிழக வெற்றி கழக நிர்வாகி நந்தகுமார் ஏற்பாட்டில் நிர்வாகிகளுடன் இணைந்து விசில் சின்னத்திற்கு கால அபிஷேகம், பால் அபிஷேகம் செய்து தேங்காய் உடைத்து பூஜை செய்தனர். விசில் வடிவில் தயாரிக்கப்பட்ட கேக்கை வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினர். அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் விசில் வழங்கி வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டனர். அப்பொழுது ஆர்வத்துடன் விசிலை வாங்கிய மக்கள், நாங்கள் விஜய் ரசிகர் தான், எங்கள் வாக்கு விசில் சின்னத்திற்கு தான் என்று கூறினர். அவர்கள் கூறியது தமிழக வெற்றிக்காக தொண்டர்களை மேலும் உற்சாகப்படுத்தியது. தமிழகம் முழுவதும் நேற்று முதல் விசில் வழங்கியும் விசில் அடித்தும் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வந்த நிலையில் திருவொற்றியூரில் விசிலுக்கு பால் அபிஷேகம் செய்து தேங்காய் உடைத்து பூஜை செய்தது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
சிட்டிமன் பையன் ஊதிட்டே போ. சவுண்ட் வரல. Okay okay. ஏ ஊது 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 ஊது.
சொல்லுங்கம்மா, நல்லா சொல்லுங்கம்மா.
அம்மா விசில் ஊதுமா. யாருக்கு மாட்டேன் விசில் தானா?
தளபதியா? ஆ போதும் போதும், நான் போதும்.
ஊது ஊது.